நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான முட்டைக்கோஸில் ஒரு bonda பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வெளியே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வெங்காயம் ஒன்று எடுத்துக்கலாம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் muttaikose நல்லா தின்னாக நீங்கள் வந்து கிரேட் பண்ணிவிடுங்க. உப்பு தேவையான அளவு, ஜீரகம், fennel, மிளகாய்த்தூள், பெருங்காயம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். இதெல்லாம் போட்டுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஆயில், அதுலேருந்து தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மசாலா வந்து அதோடு சேர்ந்துடும் முட்டைக்கோஸோட. இதுக்கப்புறம் கடலை மாவு அரை கப் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல எப்படி மிக்ஸ் பண்ணணும்னா தண்ணியே ஊற்றாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி பண்ணணும். ஸோ மாவு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது ரொம்ப, அதே மாதிரி ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு சாஃப்ட்டு பாலாக சின்ன சின்ன பாலாக உருட்டிக்க போகிறோம். இது வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்கணும், வெளியே வச்சுருக்கணும் அப்படியெல்லாம் எதுவும் அவசியம் கிடையாது. இப்போ செய்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம், நம்ம போட்டு எடுக்க ஒரு 5 to 6 minutes ஆகும், அவ்வளோதான். 10 மினிட்ஸ்க்குள்ளே ஒரு சிம்பிளான evening snacks வந்து நம்ம பண்ணிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸோட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம். நீங்கள் குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது இங்கே கொஞ்சம் சின்னதாக வந்து பண்ணலாம். இல்லை இது மாதிரி இதை விட பெருசாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இதை வடை மாதிரியும் நீங்கள் தட்டலாம். இப்போது நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். அந்த எண்ணெயில் போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு சூடான எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னா வெளியே வந்து ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகிடும், இல்லை உள்ளே வேகாது. அதே சமயம் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் அது வந்து ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதனால் மீடியம் டு ஹை அது மாதிரி வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுங்க. ஸோ மொத்தமாக வந்து எல்லாமே ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 to 7 minutes ஆகும். ஏன்னா நமக்கு வந்து உள்ளேயும் வேகணும். ஸோ வெளியே மட்டும் ப்ரௌன் ஆகக்கூடாது, உள்ளேயும் வேகணும். அதே சமயம் நமக்கு வெளியே கிறிஸ்பியாக இருக்கணும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம அப்படியே வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. சுற்றி விட்ட மாதிரி பண்ணும்போது எல்லாமே வந்து என்ன ஆகும்னா ஈவனாக ஃப்ரை ஆகும்.
நமக்கு நல்ல கோல்டன் ப்ரௌனாக வரணும். ஸோ அப்படி வரும்போது நமக்கு தெரியும் அது கரெக்டாக வெந்துடுச்சுன்ட்டு. இதே போண்டாலேயே நீங்கள் வந்து பாலக்கீரையை கட் பண்ணி போடலாம். அதாவது கீரை bonda வேணும் அப்படின்னா ஆனியன் bonda மட்டுமே வந்து சிம்பிளாக கூட போடலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இது வந்து க்ரீன் சட்னியோட எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து டொமேட்டோ சில்லி சாஸோடு எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் சட்னியோட கூட எடுத்துக்கலாம். இல்லை எதுவுமே வேணாம் அப்படிங்கும்போது நம்ம ஒரு டீ இல்லை காஃபியோடு நம்ம இதை எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது டொமேட்டோ சாஸ் போட்டு கொடுத்தா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸோ அதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.